மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்தே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது அஷ்டமாதி தசையும் அரசு வேலையும் சிம்மம் சிவ சுபத்துவம், சிம்மம் சிம்மாதி சுபத்துவம். இதைத்தான் நம்ம இந்த காணொலியில காண இருப்போம். என்னுடைய ஆசான், என்னுடைய ஏக ஆசான் ஆதித்ய குருஜி சொல்வது, அரசு வேலை என்றால் ஒரு அரசு வேலை ஆர்வமோ அரசு வேலை ஈடுபாடு என்றால் அவருக்கு சிம்மம் சிம்ம சுபத்துவம் இருக்கணும். சிம்மம் என்றால் என்ன? அந்த சிம்மம் என்பது ராசியில் உள்ள ஐந்தாம் கால சத்துவப்படி மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். இந்த சிம்மம் என்பது ஐந்தாம் இடம் வரக்கூடிய இந்த கால சத்துவப்படி ஐந்தாம் இடம் வரக்கூடிய இந்த சிம்மமும் சிம்ம யாரு? சூரியன். அந்த வீட்டினுடைய அதிபதி இருக்கக்கூடிய சூரியனும் சுபத்துவமாக இருந்தால் ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்கும், அரசு மீது ஆர்வம் இருக்கும் என்று என்னுடைய ஆசான் சொல்லுவார். அதன் அடிப்படையில் பாருங்க, இந்த ஜாதகருக்கு சிம்மத்தில் சிம்மாதிபதி சூரியன் இருந்து குரு பார்க்கிறார். இந்த ஜாதகருக்கு சிம்மத்தில் சூரியன் இருந்து சிம்ம சிம்மத்தை சிம்மாதிபதியை குரு பார்க்கிறார். இது ஒரு யோகமான அமைப்பு. இது அரசு வேலைக்கு முதன்மையான ஒரு யோகமான அமைப்பு. சரி, இந்த ஜாதகருடைய ஜாதகத்தை விளக்கம் பார்ப்போம். இந்த ஜாதகர் பிறந்தது இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நான்கு நாற்பத்தி நாலு பிஎம் தமிழ்நாட்டில் இந்த ஜாதகர் பிறந்து உள்ளார். நான்கு நாற்பத்தி நாலு பிஎம்முக்கு இருபத்தி நான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். இந்த ஜாதகருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதலே அஷ்டம மகர லக்கணத்திற்கு இந்த ஜாதகர் மகர லக்கணம் தனுசு ராசியில் இந்த ஜாதகர் பிறந்துள்ளார். இந்த இந்த ஜாதகருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆறாவது மாதத்தில் இருந்தே அஷ்டமாதிபதி என்று கஷ்டங்கள் அவமானம் கொடுக்கக்கூடிய இந்த அஷ்டமாதிபதியுடைய திசை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த அஷ்டமா என்று சொல்லக்கூடிய அவமானங்களை கஷ்டக்கூடிய வரக்கூடிய நம்ம சொல்லக்கூடிய இந்த அஷ்டமாதிபதி சூரியன் தான் இந்த ஜாதகருக்கு அரசு வேலையை கொடுத்துள்ளார். ஏன் இந்த ஜாதகம் விளக்கம் நினைக்கிறேன்னா, ரொம்ப பேர் அரசு வேலைக்கு நம்முடைய நேர்களாக இருக்கட்டும், சப்ளையராக இருக்கட்டும், ரொம்ப பேர் எனக்கு தெரிஞ்சவராக இருக்கட்டும், நிறைய பேர் அரசியல் பேர் மிக கொண்டு ஆர்வம் கொண்டு அவர்கள் அவருடைய ஒரு நான்கு வருடம் ஐந்து வருடமாக அவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த ஜாதகம் ஒரு பார்க்கறதுக்கு ஒரு புரிதலாக இருக்கும். இங்கே சிம்ம சிவ சுபத்துவமாக இருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கிற ஒரு நம்பிக்கை ஊட்டும் விதமாக இருக்கும் என்று தான் இந்த ஜாதக ஜாதகத்தை இப்போ நான் விளக்கப் போகிறேன். இந்த ஜாதகம் இப்போ உங்கள் திரையில வரும். இந்த ஜாதகர் மகர லக்கணம் தனுசு ராசி லக்கணத்தில் லக்கணம் மகர லக்கணம், இரண்டாம் இடம் எந்த கிரகம் இல்லை, மூன்றாம் இடத்தில் சனியும் கேதுவும், நாலில் கிரகம் இல்லை, ஐந்தில் இல்லை, ஆறாம் இடத்தில் சுக்கிரன் செவ்வாய், ஏழாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, எட்டாம் இடத்தில் சூரியன், ஒன்பதாம் இடத்தில் புதன் ராகு, பத்தாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகமும் இல்லை, பன்னெண்டாம் இடத்தில் குருவும் சந்திரனும் இணைந்திருக்காங்க. குருவும் சந்திரனும் இணைந்துள்ள ஒரு அமைப்பு. இந்த ஜாதகர் கண்டிப்பாக இந்த காணொலியை பார்ப்பார். இந்த ஜாதகருடைய ஜாதகத்தை பார்த்த உடனே நான் அவர்கிட்ட கேட்டது, நீங்கள் அரசு வேலை இருக்கீங்களான்னு தான் கேட்டேன். எதை வைத்து கேட்டேன்? என்னுடைய ஆசை எனக்கு சொல்லிக் கொடுத்த விதி சிம்மம் சிவ சுபத்துவம். அப்போ சிம்மாதிபதி திசையே போய் சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த சிம்மாதி திசையே போய்கிட்டு இருக்கு. அப்போ கண்டிப்பாக இவர் அரசு வேலை இருக்கான்ல, இப்போ இவர் அண்மையில அவங்க கன்சல்ட் வந்தார், கண்டிப்பாக இந்த வீடியோ அவர் பார்ப்பார், அவர் கமெண்ட் பண்ணுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அவர் நம்மளுடைய காணொலியை கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்காரு, கண்டிப்பாக பாருங்க. அப்போது அஷ்டம திசை கஷ்டத்தை கொடுக்குமா? கொடுக்கல. ஏன்னா இங்கே சுபத்துவமாக இருக்குது.
இங்கே பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு அவருடைய ஒன்பதாம் திரிகோண பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக இங்கே சிம்மத்தையும் சிம்மாதிபதி சுபத்துவத்தை படுத்ததின் காரணமாக இந்த திசையில் இவர் கஷ்டங்கள் வரவில்லை, அவமானங்கள் வரவில்லை, இவர் நல்லா இருக்கார். சிறு சிறு கஷ்டங்கள் இருந்திருக்கும். ஆனால் அரசு வேலை ஒருத்தர் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயங்க. நீங்கள் யார் ஆண்டா என்ன, உங்களுக்கு மாதமானால் சம்பளம் டான் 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 வரும். என்னோட ஆசன் சொல்லுவார், ஒருவருக்கு அரசு வேலை கிடைக்கிற ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் மாதமானால் சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மாதமானால் சம்பளம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், அதுக்கு லெக்கணத்து யோக திசையோ அல்லது சுபத்துவமான கிரகங்கள் திசையோ ஒரு தொடர்ச்சியாக வர வேண்டும் என்று என்னுடைய ஆஸ்தான் சொல்லுவார். அதன் அடிப்படையில் பாருங்க, இவருக்கு இப்போ நடந்து கொண்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் இருந்து இந்த ஜாதகம் நடந்து கொண்டிருக்கிறது அஷ்டமாதிபதியாகிய சூரியனுடைய திசை. சூரியனை இங்கே குரு பார்த்த திசை, சிம்மத்தை சிம்மத்து சிம்மை வலுவாக இருந்து இங்கே அவரை குரு பார்க்கிறார். அடுத்ததாக பாருங்க, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாவது மாசத்தோட இந்த ஜாதகருக்கு இந்த சூரிய திசை முடியுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு வருவது சந்திர மகாதிசை. அந்த சந்திரன் யாரோட இருக்காரு? சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருந்து ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்தில் மறைந்தா கூட அவர் அங்கே வளர்பிறை சந்திரனாக இருந்து அவருடைய நண்பராகிய அவருடைய நண்பராகிய குருவுடைய வீட்டில் குருவை இணைகிறார். எவ்வளோ பெரிய யோகம், குருச்சந்திர யோகம். அதன் அடிப்படையில் அப்போ குருவை இணைந்த இது பத்து வருஷமா, இது ஒரு ஆறு, குருவுடைய பார்வைப்பட்ட சூரியன், அடுத்து சந்திரன் ஒரு பத்து, இப்போ பதினாறு வருஷம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் பார்த்தீங்கன்னா இங்கே ஆறாம் இடத்துல இந்த லக்கணத்தை யோகராகவும் இயற்கை சுபராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய இணைவை மிக நெருக்கமாக அடைந்து வளர்பிறை சந்திரனுடைய சந்திரனுடைய பார்வையும் பெற்று, ஏன்னா ஆறாம் இடத்துல ஆறாம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும், பன்னெண்டாம் இடத்துல குருவும் சந்திரனும். அப்ப நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரம். என்னுடைய ஆசனம் சொல்லக்கூடிய விதிப்படி நண்பர்கள் தங்களுக்குள் யோகமாகவோ திரிகோணமாகவோ இருந்தால் அது மிகப்பெரிய யோக ஜாதகம் என்று என்னுடைய ஆசனம் சொல்லக்கூடிய அது விதிப்படி பாருங்க. இங்கே குருவும் சந்திரனும் ஒன்றாக இருந்து அவர்கள் செவ்வாயை தொடர்பு கொள்கிறார்கள். அடுத்து பாருங்க, சூரியனுக்கு சூரியனுக்கு குரு சந்திரனும் திரிகோணமாக இருக்கிறார். இது இது எப்படி ஒரு யோகமான ஜாதகம் பாருங்க. ஒரு இது மாதிரி அமைப்பு தந்தாங்க ஒரு அரசு வேலை சாதிக்க முடியும். எவ்வளவு ஒரு யோகமான ஜாதகம் பாருங்க. அடுத்து பாருங்க, சனியும் சுக்கிரனும் கேந்திரத்துல, சனியும் சுக்கிரனும் கேந்திரத்துல, நண்பர்கள் எப்படி கேந்திரம் தாங்க யோக ஜாதகம். அடுத்து பாருங்க, புதனும் சுக்கிரனும் கேந்திரமாக, அடுத்து சனியும் புதனும் கேந்திரமாக, கேது ஒரு இப்போ எப்படி ஒரு யோகமான ஜாதகம், ஒரு யோக ஜாதகம் என்ன எப்படி இருக்குன்னா நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரமாகவோ திரிகோணமாகவே இருக்க வேண்டும். நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரமாகவோ திரிகோணமாக இருப்பது மிகப்பெரிய யோகமான அமைப்பு. இந்த ஜாதகத்துல பாருங்க, இப்படி ஒரு ஒருத்தருக்கு அரசு வேலை வேணும்னா அப்ப இந்த மாதிரி அமைப்புல தாங்க ஒரு ஜாதகம் இருக்கணும். சிம்மம் சிவ சுபத்துவமாக இருக்கணும். லெக் ஒன்னது லெக்கடி யோகா திசையோ அல்லது சுபத்துவமான கிரகங்கள் திசையோ தொடர்ச்சியாக வரணும். இங்க பாருங்க, சூரியனுடைய சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் செவ் ஆனா இந்த ஜாதகர் அரசு துறையில செவ்வாய் உடைய காரத்துவத்தில் இருக்கிறார்.
இந்த ஜாதகர் செவ்வாயுடைய காரத்துக்குள்ள, ஏன்னா செவ்வாய் தான் ஜாதகர் அதிக சுபத்துவம், சுக்கிரனுடன் இணைந்து குருவோடு சந்திரனுடைய வளவு சந்திரனுடைய பார்வையை பெற்ற செவ்வாயுடைய க செவ்வாய் வந்து ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறார், நான்காம் பார்வை. இதன் அடிப்படையில் செவ்வாயுடைய காரத்துவத்தில் அரசு வேலையில் இந்த ஜாதகர் உள்ளார். அப்போ அரசு வேலைக்கு எப்படி இருக்க விதிங்கிறது சரியாக வந்துருச்சா? சிம்மம் சிவ சிவத்துவமாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அந்த ஜாதகருக்கு அரசு வேலை என்பது கிடைக்கும். அல்லது பத்தாம் இடம் ராசிக்கு லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை எவ்வளவு சூரியன் தொடர்பு கொள்ள வேண்டும். இந்த அமைப்பில் இருந்தால் தான் ஒருவருக்கு அரசு வேலை என்பது கிடைக்கும். இரண்டு பத்தாம் லக்கணம் ராசிக்கு இரண்டு பத்தாம் இடங்களையோ சிம்மம் சிவ சிவத்துவமாக இருந்தால் தான் இங்கே அரசு வேலை கிடைக்கும். இங்கே பாருங்க, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை பார்க்கிறார். அதன் அடிப்படையில் அவருக்கு அரசு வேலை கிடைச்சிருக்கு. சிம்மம் சிவ சிம்மம் சிவ சுபத்துவமாக இருந்தால் கூட இந்த தொடர்புகளும் ஏற்பட வேண்டும். சரிங்களா? இப்போ அஷ்டம திசை என்றால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கிரகம் சுபத்துவம் அடையும் போது அது அஷ்டமாக இருந்தாலும் சரி, ஆறாம் இருந்தாலும் சரி, அதனுடைய தீய பலன்கள் வடிகட்டப்பட்டு நல்ல பலன்கள் நடக்கிறது என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரண ஜாதகமாக இருக்கும். அரசு வேலை முயற்சியவர்களுக்கும் இந்த ஜாதகம் உதாரண ஜாதகம் இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த இந்த ஜாதகம் எந்த அளவுக்கு பாருங்க யோகமாக இருக்கணும். நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரமாக ஒரு அற்புதமாக இருப்புங்க. நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரம், நம்ம நண்பர்கள் தங்களுக்குள் திரிகோணம். இது ஒரு அற்புதமான யோக ஜாதகம். இவருடைய ஜாதகம் இந்த சூ சூரிய திசையை விட சந்திரசை இன்னும் சந்திரன் ஏழாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி மறைந்தா கூட குருவுடைய தொடர்புகள், சுக்கிரனுடைய தொடர்புகள், செவ்வாய் சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், இது போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இவருடைய இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய சந்திர மகாதசையிலிருந்து ஒரு வாழ்க்கை மிகப்பெரிய முன்னேற்ற பாதையாக செல்லும். சந்திர திசையும் நல்லா இருக்கும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் திசையும் இவருக்கு நல்லா இருக்கும். இவருடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்பது அடுத்து வரக்கூடிய சரி ராகு திசை, ராகு பாருங்க, ராகு உச்ச புதனுடைய வீட்டில் இருக்கார். அப்போ இந்த இந்த இவருடைய வாழ்க்கையில வெற்றி தான், கஷ்டம் என்பதே ஜாதகம் இருக்காது. நம்ம ப அப்போ இனிமே அஷ்டம திசை வந்துருச்சு, அந்த திசை வந்துருச்சு, இங்கே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அஷ்டம திசையும் எல்லாரும் எந்த கிரகம் யாரோட இணையுதோ யாருடைய பார்க்கையை பெறுகிறதோ இதன் அடிப்படை பலனை தவிர நீங்கள் இதை நினைத்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், Karaikudi. நன்றி. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். நன்றி. பொதுவான சந்தேகங்களுக்கு விளக்கம் தரப்படும்.